ரப்பிஷ்ரஹ் லி சதுரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம ஜஅல்னி ஹாதியம் மஹ்தியா. அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்த வண்ணமாக இந்த வகுப்பை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். திருக்குர்ஆன் வந்து மனித சமூகத்திற்கு வழங்கப்பட்ட ஒரு மாபெரும் அருட்கொடையாக இருக்குது இல்லையா? ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். இப்போ அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய கருணை, இப்போ இதனுடைய வெளிப்பாடு தான் அவன் என்ன செய்கிறான்? அல்லமல் குர்ஆன். அவன் மனிதர்களுக்கு இந்த குர்ஆனை வந்து கற்றுக் கொடுத்துருக்கான். மனிதர்களுக்கு வழிகாட்டியாக அல்லாஹ் என்ன செய்கிறான்? இந்த உலகத்தில் அவங்க வெற்றி பெறுவதற்கும் மறு உலகத்தில் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்குமான ஒரு வழிமுறையாக ஒன்றாக அல்லாஹ் என்ன செய்கிறான்? குர்ஆனை ஆக்கி வச்சிருக்கான். இன்ன ஹாதல் குர்ஆன எஹ்தி லில்லத்திஹி அக்வம். இப்போ இந்த குர்ஆன் நேரான வழியை காட்டுது. இப்போ நமக்கு எப்படி உணவு தேவை, உடை தேவை, வாழ்வதற்கான இடம் தேவை, இதெல்லாம் அடிப்படை தேவைகள். இப்போ இந்த அடிப்படை தேவைகளைப் போல இன்னும் கூடுதலாக நமக்கு இங்கே வாழ்வதற்கு வழிகாட்டல் தேவை. அதை விட கூடுதலாக இது நம்முடைய அடிப்படையான தேவை. இந்த அடிப்படை தேவையை நம்முடைய அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படலைன்னா நாம் என்ன செய்ய மாட்டோம்? முழுமையடைய மாட்டோம். இங்கே நிம்மதியாக வாழ முடியாது. ஒரு மனிதனுக்கான உணவு, உடை, இருப்பிடம் இது எந்த அளவு அடிப்படையானதோ அதே அளவு அடிப்படையானது தான் அவனுக்கான வழிகாட்டல். இந்த உலகத்தில் எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த வழிகாட்டல் வந்து அந்த அளவு அடிப்படையானது. ஒவ்வொரு மனிதனும் ஏதேனும் ஒரு வழிகாட்டலை பின்பற்றி கொண்டு தான் இருக்கிறான். யாருமே நான் எந்த வழிகாட்டலை பின்பற்றேன்னு சொல்ல முடியுமா? ஏதேனும் ஒன்றை பின்பற்றி கொண்டு தான் இருக்கிறான். சரியோ தப்போ அவன் மன இச்சைப்படி அவன் செயல்படுறான், யாரோ ஒருவருடைய பேச்சை கேட்டு செயல்படுறான், அல்லது அந்த சூழலில் அந்த என்விரோன்மெண்டில் எது மிகைச்சி இருக்குதோ அதன் அடிப்படையில் செயல்படுறான், அல்லது அவங்களோட ஃபேமிலியில் என்ன சொல்கிறாங்களோ அதன் அடிப்படையில் செயல்படுறான், அல்லது அவனுக்கு பிடிச்ச ஒரு செலிப்ரிட்டி என்ன பண்ணுறாங்களோ அப்படி என்ன சின்ன செயல்படுறான். ஒரு ஒரு வழிகாட்டலோடு தான் அவன் வந்து இயங்கி கொண்டு இருக்கிறான், செயல்பட்டு கொண்டு இருக்கிறான் இல்லையா? இப்போ இது யாரும் மறுக்க முடியாது. நான் எந்த வழிகாட்டலும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னு யாரும் சொல்ல முடியாது. மனிதர்கள் அந்த வழிகாட்டலோடு வாழ்கிறாங்க. ஆனால் அது சரியா தப்பாக நான் அவங்களுக்கு தெரியாது. அவங்களையும் மீறி ஏதேனும் ஒன்றை என்ன செய்றாங்க, பின்பற்றி கொண்டே இருக்கிறாங்க. இப்போ இதான் நம்மளுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்று தான் இந்த வழிகாட்டல் இது. இப்போ அதனால தான் நம்ம என்ன செய்றோம், ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம கேட்குறோம், அல் அல்ஃபாத்தியா ஓதுறோம், எஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஓதுவோம் நம்ம? ஒரு நாளைக்கு ஒரு பதினேழு முறை குறைஞ்சபட்சம் ஓதுவோம், எங்களுக்கு நேரான வழியை காட்டுன்னு. இப்போ ஒவ்வொரு தொழுகையிலையும் இந்த பிரார்த்தனையை முன்வைக்கிறோம், எங்களுக்கு ஹிதாயத்தை காட்டு, எங்களுக்கு நேரான வழியை காட்டு.
இப்போ இது மிக மிக அடிப்படையான ஒன்று அப்படிங்கிறனால தான் நம்ம ஒவ்வொரு தொழுகையிலையும் எங்களுக்கான உணவை கொடு, எங்களுக்கான உடையை கொடு, எங்களுக்கான இருப்பிடத்தை கொடுலாம் கேட்கறது இல்லை. அல்லாஹ் என்ன செய்றான்? அதை நமக்கு அது கொடுத்துட்டான். நம்ம படைக்கும் போது அதையும் சேர்த்து படைச்சிட்டான். அல்லாஹ் நம்ம படைக்கும் போது நமக்கான அத்தனையும் சேர்த்தே வந்து அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், படைத்திருக்கான். நமக்கான உணவு படைக்கப்பட்டு இருக்கிறது, நமக்கான உடை படை படைக்கப்பட்டு இருக்கிறது, நாம் வாழ்வதற்கு தேவையான அத்தனையும் வந்து படைக்கப்பட்டு இருக்கிறது. அது நமக்கு என்ன செய்யுது? ஒன்று நாம் அதை தேடி போகிறோம், அது நம்மளை தேடி வருது. ரெண்டுமே வாழ்க்கையில் நடந்து கொண்டே தான் இருக்குது. இப்போ அதே மாதிரி தான் அந்த ஹிதாயத். ஆனால் ஹிதாயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அது யாருக்கு கிடைக்கும்? யாருக்கு அதன் மேலே விருப்பம் இருக்குதோ, யாருக்கு அதன் மேலே நாட்டம் இருக்குதோ அவங்களுக்கு தான் அந்த ஹிதாயத் கிடைக்கும், அந்த வழிகாட்டல் கிடைக்கும். இப்போ அதனால தான் நம்ம அல்ஹம்து சுராலா இதை நிச்சயம் முன்வைக்கிறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். இப்போ எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக. இப்போ இதை நாம் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து ஒவ்வொரு நம்ம தொழுகையில் இதை நம்ம உணரும் பொழுது அஞ்சு வேளை தொழுகிறோம் அல்லது அதுக்கு அதிகமாக நஃபிலான சுன்னத்தான தொழுகையில் தொழுகிறோம் அப்படின்னா இந்த வார்த்தையை இந்த இந்த வாசகத்தை மீண்டும் மீண்டும் நம்ம என்ன செய்யறோம், உச்சரித்து கொண்டே இருக்கிறோம். இப்போ ஏன் இதை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையோடு இதற்குமான தொடர்பு என்ன? இப்போ நம்முடைய வாழ்க்கையில் அடிப்படையான தேவைகளை குறித்து அல்லாஹ்விடம் நம்ம கேட்பதை விட அதிகமாக நம்ம என்ன செய்றோம், இதை கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறோமே அப்படின்னா நம்ம இதில் தான் நமக்கான அனைத்தும் வந்து அடங்கி இருக்கிறது. இப்போ இந்த ஹிதாயத்து தான் நமக்கான உயிர், அதுதான் நமக்கான ஆன்மா. இப்போ இந்த ஹிதாயத்தை கொண்டு தான் நம்ம இந்த உலக வாழ்க்கையை, நம்முடைய இந்த வாழ்க்கையை நாம் அர்த்தமுள்ளதாக நோக்கமுள்ளதாக ஆக்கிக்கொள்ள முடியும். இப்போ இந்த ஹிதாயத் இல்லை அப்படின்னா பாருங்க, நமக்கு இன்பங்கள் எதிலிருந்து கிடைக்குது? சிற்றின்பங்கள் கிடைக்குது இல்லையா? நம்முடைய உணவு சாப்பிடும் பொழுது நமக்கு இன்பம் கிடைக்குது, அதுபோல் காம ரீதியான விஷயங்களை ஈடுபடும் பொழுது இன்பம் கிடைக்குது. இப்போ இதெல்லாம் சிற்றின்பங்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு இதில் இணைஞ்சிரும், ஒரு சலிப்பு ஏற்பட்டுரும். இப்போ அதுக்கடுத்து வாழ்க்கை வந்து அர்த்தமற்றதாக மாறிடும். இப்போ நிறைய பேரை பார்க்குறோம், ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க முடங்கி உட்காந்துடுறாங்க. ஏன்னா இந்த உணவின் மீதான நாட்டமும் அந்த காமத்தின் மீதான நாட்டமும் அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் குறையும் பொழுது வாழ்க்கை வேஸ்ட்டு, வாழ்க்கையே அர்த்தமற்றதுன்னு தோணும். இப்போ இந்த ரெண்டும் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, மனிதன் உயிர் வாழ்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு, மனித இனம் பெருகுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டும் எதுக்காக கொடுக்கப்படலை? வீணாக கொடுக்கப்படலை. இன்பங்கள் அனுபவிப்பதற்காக மட்டுமே கொடுக்கப்படலை, நம்ம இன்பங்களில் மூழ்குவதற்காக மட்டுமே கொடுக்கப்படலை. மனிதர்கள் என்ன செய்றாங்க? தப்பு கணக்கு போடுறாங்க. மனிதர்கள் தப்பு கணக்கு போடும் பொழுது இந்த ரெண்டும் நமக்கான இன்பங்கள் தான் அப்படின்னு அனுபவ அனு அனுபவித்து இந்த அவங்களுடைய எல்லா நேரங்களையும் இந்த ரெண்டுக்காக மட்டுமே செலவு செய்யும் போது என்ன ஆகிறாங்க அப்படின்னா, அவங்க நிச்சயமாக நிராசை அடைஞ்சிருவாங்க. அவங்க நிச்சயமாக ஒரு கட்டத்தில் வெறுமையை நோக்கி இணைஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. அவங்க கட்டத்துக்கு மேலே அவங்களுடைய வாழ்க்கை அர்த்தமற்றதாக நோக்கமற்றதாக மாறிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே கடும் சலிப்பு கொண்டவர்களாக இணைஞ்சிருவாங்க, மாறிடுவாங்க. இப்போ இந்த ரெண்டும் இந்த ரெண்டு தேவைகள் இருக்கா இல்லையா, இந்த ரெண்டு தேவைகளும் நாம் வாழ்வதற்கு, நம்முடைய இனத்தை பெருக்குவதற்கு அது ஒரு நோக்கத்தோடு தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதை தவிர்த்து விட்டு பார்த்தா மனிதன் உயிர் வாழணும். இதை தவிர்த்து விட்டு பார்த்தா அவனுக்கு ஆத்மீக இன்பம் கிடைக்கணும். இதை தவிர்த்து விட்டு பார்த்தா அவனுக்கு பேரின்பம் கிடைக்கணும். இப்போ இது ரெண்டையும் விட்டுட்டு அவனுக்கு வேற எதுலையும் இன்பம் இல்லை, வேற எதுலையும் நாட்டம் இல்லை அப்படின்னா தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க, அவன் வாழ்க்கை வேஸ்ட்டு, அவனுக்கு ஹிதாயத் கிடைக்கல. இப்போ யாருக்கு அந்த ஹிதாயத் கிடைக்குதோ அவங்க இந்த ரெண்டுமே அவங்களுக்கு தற்காலிகமான இன்பங்கள் தான், நிரந்தரமான இன்பங்களாக இருக்காது. இந்த ரெண்டையும் தாண்டி அந்த பேரின்பம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ரெண்டையும் தாண்டி ஆத்மீக இன்பம், பேரின்பம், இப்போ அதில் அவங்களால் ஈடுபட முடியும். இப்போ அவங்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை நோக்கமுள்ளதாக இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில் இயல்பான மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில் வெறுமை சலிப்பு அவ்வளோ சீக்கிரம் என்ன வந்துடாது. ஒருவேளை வந்தாலும் என்ன செய்யாது, அது வந்து நீடிக்காது. இப்போ இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அல்ஹம்து சூறால இந்த ஹிதாயத்தை நாம் என்ன செய்றோம், மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ்வே எங்களுக்கு நேரான வழியை காட்டு. அப்போ அந்த நேரான வழி எப்படிப்பட்டது? இப்போ அந்த நேரான வழி எப்படிப்பட்டது? நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் சென்ற வழி. இப்போ இதுக்கு முன்னாடி நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ, நபிமார்கள் சென்ற வழி, நல்லோர்கள் சென்ற வழி, சுகதாக்கள் சென்ற வழி, அந்த மக்களுடைய வழி. இப்போ அந்த நேரான வழி எப்படிப்பட்டது? யார் உன்னுடைய கோபத்திற்கு ஆளானார்களோ யூதர்கள் சென்ற வழி. இப்போ யார் வழிகட்டு வெகு தூரம் சென்றார்களோ கிறிஸ்தவர்கள் சென்ற வழி, கிறிஸ்த யூதர்களை போன்றவர்கள் கிறிஸ்தவர்களை போன்றவர்கள். அப்போ இவங்க சென்ற வழி அல்ல. இப்போ அந்த நேரான வழியை நாம் என்ன செய்றோம் கேட்குறோம். அந்த நேரான வழியை பற்றி அந்த தன்மையை நாம் என்ன செய்றோம் அல்லாட்ட சொல்லி என்ன செய்றோம் கேட்குறோம். ஒவ்வொரு தொழுகையிலும் என்ன செய்றோம் அதை கேட்குறோம். இப்போ இந்த பிரார்த்தனை நம்முடைய விருப்பமாக நம்முடைய ஆசையாக மாறும்போது, அப்போ இந்த பிரார்த்தனை நம்முடைய விருப்பத்திலிருந்து ஆசையிலிருந்து வெளிப்படும் பொழுது நமக்கு அல்லாஹ் என்ன செய்வான், அந்த ஹிதாயத்தை என்ன செய்வான், கொடுப்பான். பாருங்க, இந்த குர்ஆன் எல்லாற்றையும் இருக்குது. ஆனால் இந்த குர்ஆனை கொண்டு பயனடையக்கூடியவங்க யாரு? நீங்கள் முஸ்லீம்கள்லேயே இந்த குர்ஆனை கொண்டு பயனடையக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க? காஃபிர்கள் விடுங்க, காஃபிர்கள்ட்ட இந்த குர்ஆன் இல்லை. இந்த குர்ஆனை கையில் வச்சுருக்கோம். இந்த குர்ஆனை கொண்டு பயனடையக்கூடியவங்க எத்தனை பேர்? ரொம்ப சொற்பந்தான், இப்படித்தானே? ரொம்ப ரொம்ப குறைவு தான். இந்த குர்ஆன் இருந்தும் குர்ஆனை படிக்காத, குர்ஆனுடைய அவசியத்தை உணராத, அது அதுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் எந்த தொடர்புமே இல்லை, அது ஒரு ஓதப்பட வேண்டிய அப்பப்போ ஓதப்பட வேண்டிய ஒரு வேதம் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய முஸ்லீம்கள் தான் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, அதிக அளவு என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. பாருங்க, இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த ஹிதாயத் யாருக்கு இந்த ஹிதாயத்தை அவன் அந்த ஹிதாயத்தின் மீது விருப்பம் இருக்குதோ, யார் இந்த வழிகாட்டலை விரும்புகிறாங்களோ அவர்களுக்குத்தான் இந்த குர்ஆன். இப்போ அவர்களுக்குத்தான் இந்த குர்ஆன் பயனளிக்கும். இப்போ அல்ஹம்து சூரால நாம் என்ன செய்றோம்? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சொல்கிறோம். அல்லாஹ்ட்ட என்ன செய்றோம்? துவா கேட்குறோம். அல்லாஹ் என்ன செய்றான்? அல் பக்ரால அதுக்கான என்ன செய்றான்? பதிலை கொடுக்குறான். நம்ம கேட்ட அந்த பிரார்த்தனையை என்ன செய்றான்? அல் பக்ரால என்ன செய்றான்? இதுதான் உங்களுடைய பிரார்த்தனைக்கான பதில், இதுதான் உங்களுடைய பிரார்த்தனைக்கான பதில் என்ன செய்றான்? அல் பக்ரால கொடுக்குறான். அல் அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இதுதான் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அருளப்பட்ட வேதம், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த புத்தகம், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த வழிகாட்டல் அப்படிங்கிறதுல அணு அளவு கூட சந்தேகம் கிடையாது. அடுத்து அல்லாஹ் தெளிவுபடுத்துறான், ஹுதல் லில் முத்தகீன். இப்போ அது யாருக்கு வழிகாட்டும்? எல்லாற்றையும் அது இருந்தாலும், எல்லாரும் அதனை படித்து கொண்டிருந்தாலும், அதனை ஓதி கொண்டிருந்தாலும், இல்லை அதனை மனனம் செய்து கொண்டிருந்தாலும் யாருக்கு வழிகாட்டும் அப்படின்னா யாரிடம் இந்த தக்குவா இருக்கிறதோ, இப்போ யார் முத்தகீன்களாக இருக்கிறார்களோ இப்போ அவர்களுக்குத்தான் அது வழிகாட்டும், அவர்கள்தான் அதிலிருந்து பயனடைய முடியும். இப்போ இது அடிப்படையான தகுதியாக என்ன செய்து இருக்குது பாருங்க. இதை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. சில சமயங்களில் எனக்குமே இந்த கேள்வி எழுந்திருக்கு, இந்த குர்ஆனை நிறைய பேர் படிக்கிறாங்களே, ஆனால் ஏன் புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறாங்க? குர்ஆனை படிக்கிறாங்க, ஆனால் அவங்களுடைய செயல்பாடு வேற மாதிரி இருக்குது. குர்ஆனை படிக்கிறாங்க, ஆனால் குர்ஆன் அவங்களுடைய வாழ்க்கையிலேயோ அவங்களுடைய பேச்சிலேயோ வெளிப்பட மாட்டேங்குது. இப்போ ஏன் அல்லாஹ் அதற்கான தகுதியை என்ன சொல்கிறான்? இது வந்து மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட மகத்தான அருட்கொடையாக இருந்தாலும் இப்போ இதிலிருந்து நீங்கள் பயனையடும் பயனடையணும் அப்படின்னா அப்போ அந்த தக்குவா அப்படிங்கிற அந்த மனநிலை அவசியமாக என்ன செய்திருக்குது. இப்போ தக்குவா அப்படிங்கிற மனநிலை இல்லாமல் நாம் என்ன செய்ய முடியாது, குர்ஆனிலிருந்து பயனடைய முடியாது. இப்போ இது முதலாவது ஷர்த் அல்லாஹ் சொல்றான், ஹுதல்லில் முத்தகீன், முத்தகீன்களுக்குத்தான் இது வழிகாட்டி. அப்போ முத்தகீன்கள் தான் இதிலிருந்து என்ன செய்வாங்க, பயனடைவாங்க, மற்றவர்கள் இதிலிருந்து பயனடைய மாட்டாங்க. நம்ம பார்க்குறோம் திருக்குர்ஆனில் இன்னொரு வசனம் இருக்குது. நாம் என்ன செய்கிறோம், இந்த குர்ஆனை கொண்டு சிலரை வழிதவரச் செய்கிறோம்னு. இதை புரிஞ்சு கொள்ள முடியுதா? குர்ஆன் வழிகாட்டும் தானே. பல்லாம் ஏன் இந்த குர்ஆனை கொண்டு சிலரை வழிதவரச் செய்கிறோங்கிறான்? சிலர் இந்த குர்ஆனை படிப்பாங்க, குர்ஆனை கொண்டு வழிகிட்டு போவாங்க. இது எப்படி புரிஞ்சு கொள்ள முடியாத விஷயமா இருக்குதா? குர்ஆனை கொண்டு வழிகிட்டு போறோம்னா என்ன அர்த்தம்? குர்ஆனை கொண்டு யார் வழிகிட்டு போவாங்க அப்படின்னா யாருக்கு அல்லாஹ்வுடைய வழிகாட்டலிலிருந்து பயனடைய வேண்டும் என்ற எண்ணம் இல்லையோ, இப்போ யார் வேறு நோக்கங்களுக்காக குறை வேறு நோக்கங்களுக்காக என்ன செய்றாங்க, அதை அணுகிறாங்களோ, இப்போ அவங்க அதிலிருந்து பயனடைய முடியாது. அவங்க என்ன செய்யலாம், வழிகிட்டு போகலாம். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ அவர்கள் வந்து எதை அதாவது என்ன செய்வாங்க, அவங்க அந்த மூட்டமான விஷயங்களுக்கு பின்னாடி உள்ளே போய்கிட்டே இருப்பாங்க.
அவங்க புரிய முடியாத, நம்முடைய அறிவை கொண்டு புரிந்து கொள்ள முடியாத மூட்டமான விஷயங்களுக்கு பின்னாடி போய்கொண்டே இருப்பாங்க. அதை அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியாது. யாருக்கு யார் அப்படி போவாங்க அப்படின்னா, யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்குதோ அவங்க தான் போவாங்க. இதுக்கு உதாரணம் சொல்கிறேன். நாத்திகம் எந்த அடித்தளத்தில் நிற்கிது? நாத்திகத்துக்கு ஏதேனும் அறிவியல் ஆதாரம் இருக்குதா? நாத்திகர்வாதி இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதாவது ஆதாரத்தை முன்வைக்கிறாங்களா? இது அடிப்படை தான் நாங்கள் நாத்திகம் அப்படின்னு. யூகம் வேற. நாத்திகம் பரவுது, உலகம் ஃபுல்லாக வேகமாக பரவிட்டு இருந்தது. இப்போ அதனுடைய பரவல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனாலும் அது ஆ மூட நம்பிக்கை. அப்போ அதனுடைய அடித்தளம் என்ன? இது அந்த காலகட்ட நாத்திகர்களுக்கும் அதே அடித்தளம் தான், இந்த காலகட்ட நாத்திகர்களுக்கும் அதே அடித்தளம் தான். வேற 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 பேரை சொல்லிக்கிடுவாங்க.
ஆராய்ச்சியை பின்பற்றலாம்.
மன இச்சையை பின்பற்றுதல், கர்வம், வேற.
இயற்கையா எல்லாமே வந்துடும்.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா நாத்திகர்களையும் ஈஸியாக ஹேண்டில், லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிடலாம். ஏன்னா அவங்க கடைசியில் அந்த இடத்துல மட்டும்தான் வந்து நிற்பாங்க. அப்போது அந்த காலத்துள்ள நாத்திகர்கள் எந்த இடத்துல நின்னாங்களோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதே இடத்துல வந்து நிற்பாங்க நாத்திகர்கள். ஆ கடவுள் இல்லை, வேற, அதான் நாத்திகம். ஆ யாரும் கிடையாது, வேற,
கட்டுப்படுத்தக்கூடியவர்கள்
கண்ணுக்கு கண்ணுக்கு பா பார்த்தா நம்புவோம்னு சொல்லுவாங்க.
பார்த்தா தான் நம்புவோம்.
பார்த்தா தான் நம்புவோம், பார்க்காததை எதுக்கெல்லாம் நம்பணும்னு கேட்பாங்க.
ம் ம்
ஸோ அதுதான் அவங்களோட கடைசியான முடிவே அதுதான் இருக்கும். கண்ணுக்கு தெரிஞ்சா ஏத்துக்க போறேன்.
ஆ
யார் இது
ஏன்னா நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நாத்திகர்களை எது எதிர்கொண்டுடலாம். ஏன்னா நாத்திகத்தை நம்ம அவங்கள்ட்ட பேசி பேசி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்தை இல்லாத ஏற்றுக்கிடுவாங்க, சரி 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 சரின்னு. கடைசியில் அந்த கேள்வி மட்டும் என்ன அவங்க நினைச்சிருவாங்க, சரி அப்படின்னா இது என்ன அப்படிம்பாங்க.
மறைவான விஷயத்தை பற்றி
மறைவான விஷயத்தை பற்றிய நம்பிக்கை கொள்ள மாட்டாங்க.
நம்பிக்கை கொள்ள மாட்டாங்க.
ஓகே.
மறைவான விஷயத்தை நம்பிக்கை கொள்ள மாட்டாங்க.
ஆ ஆனால் இதே விஷயம் வந்து காலங்காலமாக எழுப்பப்படுது,
ஆதாரம் கேட்பாங்க எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்பாங்க. வேற மனசு ஒத்துக்கலை.
என் மனசு ஒத்துக்கலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே. எனக்கு திருக்குர்ஆன் பார்த்தீங்கன்னா திருக்குர்ஆன் வந்து எல்லா காலகட்டத்திற்குமான வேதம், அது எல்லா இடத்திற்குமான வேதம். அது அந்த மனநிலையை அப்போவே தெளிவுபடுத்திருச்சு. மனிதர்கள் வந்து வேற வேற வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுடைய மனநிலை ஒரே மனநிலை. அந்த கால நாத்திகர்களுக்கு என்ன மனநிலை இருந்ததோ அதே மனநிலை தான் இப்போ இருக்கு. காலம் காலம் அப்படிங்கிறதான் அப்போ நாத்திகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மெயின் புத்தகம் அது, ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். ஆமாம், சரி, எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். அவன் இது அவனுடைய வாதம், இதுதான் அவனுடைய வாதம் எண்டு கடைசி. நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் இங்கே எல்லாத்துக்கும் படைப்பாளன் இருக்கிறான், ஓகே, நாங்கள் ஒரு பேச்சுக்கு இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம். படைப்பாளனை படைச்சது யாரு? அல்லாஹ் படைச்சது யாரு? இந்த கேள்வியில் வந்து நிற்பாங்க. அப்போ இதுதான் அவங்களுக்கான ஆதாரமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களுக்கான அந்த காலகட்டத்து நாத்திகர்கள் வந்து இதைத்தான் ஆதாரமாக முன் வச்சாங்க. இந்த காலகட்டத்து நாத்திகர்கள் இப்போ அவங்கள்ட்ட அவங்க சொல்லக்கூடிய அதே அறிவியல் வாதங்களை முன் வச்சு முன் வச்சு முன் வச்சு நம்ம அவங்களோட வாதங்களை ஃபுல்லாக நொறுக்கிட்டோம் அப்படின்னா அப்படித்தான் நம்ம மக்கள் பண்ணுறாங்க. கடைசியில் அவங்க வந்து நிற்கிற பகுதி என்ன? சரி, அப்போ இறைவனை படைச்சது யாரு? அல்லாஹ்வை படைச்சது யாரு?
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, ஒரு ஹதீஸ் சொல்கிறாங்க. ஒரு நபித்தோழர் வந்து என்ன கேட்குறாரு, என் மனசில் மோசமான எண்ணங்கள் வந்து ஏற்படுது, அந்த எண்ணங்களை வெளிப்படுத்துவதை விட வானம் என் மீது இடிந்து விழுவது பெட்டர் நினைக்கிறேன் அப்படின்னு. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அது ஈமானுடைய அடையாளம் தான். அப்படி உங்களுக்கு வந்தது அப்படின்னா ஆமன்து பில்லாஹி ஒரு ரசூலின்னு சொல்லுங்க. அந்த எண்ணத்துக்கு பின்னாடி போகாதீங்க, இக்னோர் பண்ணிடுங்க, அதை அதை புறக்கணிச்சிருங்க. அது போல ஷைத்தான் வருவான், இதை படைச்சது யாரு இதை படைச்சது யாருன்னு கேட்பான். நீங்கள் அல்லான்னு சொல்லுவீங்க, கடைசியில் அல்லாஹ் படைச்சது யாருன்னு கேட்பான். இப்போ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னா ஆமன்து பில்லாஹி ஒரு ரசூலின்னு சொல்லுங்க. அதாவது அந்த கேள்விக்கு உள்ளே போகாதீங்க, அதை என்ன செய்யுங்க, நீங்கள் புறக்கணிச்சிருங்க. ஏன் அந்த கேள்விக்கு மனிதர்களால் பதில் கண்டுபிடிக்க முடியாது? பாருங்க, இங்கு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இங்கு நம்முடைய அறிவை கொண்டு புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் இருக்குது, அறிவை கொண்டு புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களும் இருக்குது இல்லையா? இங்க அறிவுக்கு முரணாக இல்லை, ஆனால் அறிவுக்கு மேலான விஷயங்கள் இருக்குது. நாம நம்முடைய அறிவை கொண்டு என்ன புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னா, எல்லாவற்றையும் படைத்த படைப்பாளன் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான், அல்லாஹ் தான் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனால் அல்லாஹுவ அதுக்கு மேலுள்ள விஷயங்கள் இருக்கா இல்லையா, அது நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், அதை நம்முடைய அறிவை கொண்டு புரிஞ்சு கொள்ள முடியாது. இப்போ என்னுடைய பார்வையால் குறிப்பிட்ட அளவு தான் பார்க்க முடியும், இப்போ அதுக்கு மேலே பார்க்க முடியுமா? ஏன்னா என்னுடைய பார்க்கும் திறன் அவ்வளோதான், குறிப்பிட்ட அளவு தான் கேட்க முடியும், அதுக்கு மேலே கேட்க முடியுமா? இப்போ என்னுடைய கேட்கும் திறன் அவ்வளோதான். இப்போ அதுபோல தான் என்னுடைய அறிவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எல்லை இருக்குது. அந்த எல்லையை தாண்டி அறிவை பயன்படுத்தக்கூடாது. இப்போ எல்லையை தாண்டி போயிட்டா என்ன என்ன கிடைக்கும்? சூனியம் தான் கிடைக்கும், ஒன்றும் கிடைக்காது. அங்கே அங்கே போய் நான் என்ன வழிகட்டு போயிடுவேன். இப்போ அந்த அதாவது இந்த இதை பாருங்க, குர்ஆன்ல முஹ்கமாத் இருக்குது, தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய வசனங்கள் இருக்குது, முத்தஷாபிஹாத் இருக்குது. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறிவை கொண்டு அதை கம்ப்ளீட்டாக புரிந்து கொள்ள முடியாது. புரிந்து கொள்ள முடியும், அதை கம்ப்ளீட்டாக புரிந்து கொள்ள முடியாது. இப்போ இந்த நாத்திகர்கள் வந்து என்ன செய்றாங்க, மனித அறிவால புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள்ல போய் நின்றுட்டு என்ன சொல்றாங்க, அது ஆதாரம் முன்வைக்கிறாங்க. அது ஆதாரம் ஆகுமா? இன்னைக்கு வரைக்கும் அதே கோழி வந்ததா முட்டை வந்ததா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டு கொண்டே தான் இருக்குது. ஏன்? அது விதி சம்பந்தம், விதி வந்து நம்முடைய அறிவை கொண்டு புரிஞ்சு கொள்ள முடியாது இல்லையா? இப்போ அதான் அல்லாஹ் என்ன சொல்றான், கைப் அப்படிங்கிறான். அல்லதீன யுக்மினூன பில் கைப் அப்படிங்கிறான். அப்போ அவர்கள் மறைவான விஷயங்களை நம்புவார்கள். அவர்களை புலனுறுப்புகளை கொண்டு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த புலனுறுப்புகளை கொண்டு புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் நம்புவார்கள். ஏன்னா அந்த அல்லாஹ் தான் அதை சொல்ல முடியும். இப்போ அல்லாஹ்வை பற்றி நமக்கு யார் சொல்ல முடியும்? அல்லாஹ் தான் சொல்ல முடியும். அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிறத நாம உணர்ந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ஒருவன் தான் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடியும். அல்லாஹ் தான் படைத்து பராமரிக்கிறான், அவன் பேராற்றல் கொண்டவன் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் அல்லாஹ் பற்றிய விஷயங்கள் அவன் தான் நமக்கு சொல்ல முடியும்.
இதுதான். அப்போ இந்த விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த அநாத்திகர்கள் என்ன செய்யலாம், அவங்கள ஈஸியாக என்ன செய்யலாம், நம்ம அணுகிடலாம். அப்போ இதுதான். அப்போ யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்குதோ அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அப்போ அங்கே போகிறது யார் தெரியுமா? யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறோ அவன் தான் அதில் போவான் அப்படிங்கிறத நினச்சி நல்லா தெளிவுபடுத்துகிறான். அப்போ யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்குதோ அவன் குர்ஆனை படித்தாலும் குர்ஆன்லேருந்து அவன் என்ன செய்ய மாட்டான், பயனடைய மாட்டான். இப்போ ஆரோக்கியமான உள்ளம், வழிகாட்டலை விரும்பக்கூடிய உள்ளம், இப்போ அது குர்ஆன்லேருந்து பயனடையும். அப்போ அதுதான் அந்த தக்வா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவன் முத்தகீன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கா இல்லையா, தக்வா அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வருது. அதனுடைய ரூட் வேர்டை பார்த்தீங்கன்னா விக்காயா, தப்பித்தல். எதிலிருந்து தப்பிக்கிறது அப்படின்னா அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்கிறது. அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து எப்படி தப்பிக்க முடியும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதன் வழியாக தப்பிக்க முடியும். இப்போ அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அப்படின்னா அவன் சில விஷயங்களை செய்ய சொல்லியிருக்கான், சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். இப்போ அல்லாஹ் எதை செய்யணும்னு சொல்லியிருக்கானோ அதை செய்வது, அல்லாஹ் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கானோ அதை செய்யாமல் இருப்பது. அப்போ இதுக்கு பேர் தான் தக்குவா. இப்போ இந்த மனநிலை இருக்கா இல்லையா? அப்போ தக்குவா நம்ம எப்படி மொழிபெயர்க்கிறோம்?
இறையச்சம்.
இறையச்சம் சரியாகுமா? அது இறையச்சம் சரியாகுமா? அப்போ தக்குவா அப்படிங்கிறதுக்கு இதனுடைய முழுமையான பொருள் என்ன அப்படின்னா தப்பித்தல். அப்போ எப்படி தப்பிக்க முடியும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதன் வழியாகத்தான் தப்பிக்க முடியும். இப்போ அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அப்படிங்கிறது அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் செய்ய சொல்லியிருக்கானோ அதை செய்கிறது, எதை விட்டு தவிர்ந்திருக்குமாறு கூறி இருக்கிறானோ அதுலேருந்து என்ன செய்யறது, தவிர்ந்திருப்பது. அப்போ இதுதான் தக்வாவுடைய மனநிலை. அப்ப பாருங்க, அப்போ குர்ஆன்ல இருந்து யாரு பயனடைவாங்க அப்படின்னா யாரிடம் இந்த மனநிலை இருக்கிறதோ, யாரிடம் இந்த விருப்பம் இருக்கிறதோ, நான் என்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அல்லாஹ் கூறியவாறு அமைத்துக் கொள்வேன். இப்போ அவன் எதையெல்லாம் செய்ய சொல்லியிருக்கிறானோ அதை நான் செய்வேன், அவனை எதை விட்டு விலகி இருக்க சொல்லியிருக்கிறானோ அதை விட்டு நான் விலகி இருப்பேன் அப்படின்னு அந்த மனநிலை யாருக்கு இருக்குதோ அவர்கள்தான் இதிலிருந்து பயனடைய முடியும். அது புரிஞ்சுக்கிட்டீங்களா தக்குவா அப்படிங்கிறத? அப்போ தக்குவாங்கிறது அது என்ன? அது இப்போ அது ஒரு மனநிலை தான் தக்குவாங்கிறது. தக்குவாங்கிறது அது வெளியே அடையாளமா? அது நிறைய தாடி வச்சிருக்காரு, பெரிய ஜிப்பா போட்டிருக்காரு, அவரோட பார்த்தோன்னா மார்க் அடையாளங்கள் எல்லாம் தெரியுது. தக்குவானா அதுவா? தக்குவா அப்படிங்கிறது அந்த மனநிலையே தக்குவா. நான் அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை ஏற்றுக்கொள்வேன், அல்லாஹ்வுடைய வழிகாட்டலுக்கு ஏற்ப என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன். எப்படி? ஹக்க துக்காத்துஹி, என்னால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம், அதாவது எனக்கான எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குதோ, என்னால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் என்ன செய்வேன், அல்லாஹ்வுடைய சட்டங்களை நான் என்ன செய்வேன், அமுல்படுத்துவேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், என்னுடைய குடும்ப வாழ்க்கையில், என்னுடைய சமூக வாழ்க்கையில். அப்போ இது இதுக்கு பேர் தான் தக்குவா. அப்போ இந்த தக்குவா உடையவர்கள் தான் குர்ஆன்லேருந்து பயனடைய முடியும். அப்போ இந்த ஷர்த்து இல்லை அப்படின்னா, இந்த நிபந்தனை இல்லை அப்படின்னா நாம் குர்ஆன்லேருந்து பயனடைய முடியாது.
இதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்குதா? இல்லை, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு. ஏன்னா நம்ம சூரத்துல் ஃபாத்திஹால அல்லாட எந்த அல்லாவிடம் எந்த பிரார்த்தனையை எந்த துவாவும் முன்னை முன்வைக்கிறோமோ அந்த துவாவுக்கு பதிலாகத்தான் அல்லாஹ் என்ன செய்றான், அல்பகராவை என்ன செய்றான், இறக்குறான். அல்பகரால ஆரம்பத்திலே என்ன செய்றான், தெளிவுபடுத்துறான். இந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய அத்தனையும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது, அதுல துளி அளவு கூட அணு அளவு கூட சந்தேகம் இல்லை. நீங்க அதை செக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உங்களுடைய அறிவை கொண்டு என்ன செய்யலாம், செக் பண்ணி பார்க்கலாம். இது மனித மனிதர்களால் எழுதப்பட்ட புத்தகமா, மனிதனால் எழுதப்பட்ட புத்தகமா, அல்லாஹ்விடமிருந்து வந்த வேதமா அப்படிங்கிறத நம்ம நம்முடைய அறிவை கொண்டு என்ன செய்யலாம், நாம செக் பண்ணி பார்க்க முடியும் கண்டிப்பா. இப்போ அல்லாஹ் என்ன செய்யறான், ஆரம்பத்திலே தெளிவுபடுத்திட்டான். யாருமே இப்படி தெளிவுபடுத்த முடியாது. அல்லாஹ் ஆரம்பத்திலே உறுதியாக என்ன செய்றான், கூறிவிட்டான். இப்போ இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த வழிகாட்டல். அப்போ இதிலிருந்து நீங்க பயனடையணும் அப்படின்னா இப்போ உங்கள்கிட்ட என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னா அந்த தக்குவா அப்படிங்கிற அந்த தகுதி என்ன நிச்சயம் இருக்கணும். இப்போ அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று என்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்துவேன் அப்படிங்கிற அந்த தன்மை வந்து இருக்கணும். அப்போ இது ஒரு மனநிலை இது. இப்போ இந்த மனநிலையோடு நாம் இஸ்லாத்தை அணுகும்போது தான், இந்த மனநிலையோடு நாம் குர்ஆனை அணுகும்போது தான் நாம் குர்ஆன்லேருந்து பயனடைய முடியுமே தவிர இந்த மனநிலை நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம அதுலேருந்து பயனடைய முடியாது. நாம் ஒரு ஒரு விதையை போடுறோம், எங்கேயாவது போடுறோம், அது முளைச்சிருமா? அது எங்கே முளைக்குது? அது அது எங்கே முளைக்குது? அது ஒரு விதை போட்டோன்னா எல்லா மண்ணிலையும் முளைக்குதா? அது எல்லா மண்ணிலையும் முளைக்கிறது இல்லை. அதுக்குரிய தகுதியான மண் ஏதோ அதில் அது முளைக்குது இல்லையா? மற்ற இடங்களில் போட்டால், இப்போ நம்ம நடக்கிற பாதையில் போட்டால் அப்படியே விதையாக தான் கிடக்கும், காஞ்சிரும், அப்படி தானே? ஆனால் அதற்குரிய தகுதியான மண் கிடைக்கும் போது என்ன செய்யுது அந்த விதை? அந்த விதை வளர்ந்து பெரிய மரமாகுது, பெரிய சில ஆலமரமாகுது, அதிக வேர்களை பெரிய நீண்ட வேர்களை கொண்ட ஆழமான வேர்களை கொண்ட பெரிய மரமாக என்ன செய்து மாறுது. இப்போ அதுபோல தான் நம்முடைய உள்ளம் வந்து பண்படுத்தப்பட்ட நிலையில் இருந்தால் தான், நம்முடைய உள்ளம் வந்து தகுதியான நிலையில் இருந்தால் தான் குர்ஆனுடைய போதனைகளை உள்வாங்கும். அது குர்ஆனுடைய போதனைகளை என்ன செய்யாது, உள்வாங்காது. நீங்கள் சில சமயங்களில் இதை பார்க்கலாம். ஒரு புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, அதில் என்ன இவர் என்ன சொல்லியிருக்காரு ஒன்றுமே புரியாது. அல்லது ஒரு ஸ்பீ ஸ்பீச்சை கேட்க ஆரம்பிச்சிருவீங்க, என்ன இவர் உளறிட்டு இருக்காரு ஒன்றுமே விட்டுருவீங்க. வேறொரு சந்தர்ப்பத்தில் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது, வேறொரு சந்தர்ப்பத்தில் அந்த ஸ்பீச்சை கேட்கும் பொழுது உங்களுக்கு வேற மாதிரி தெரியும். இந்த மாதிரி ஃபீல் ஏற்பட்டிருக்கா? ஏன் அன்னைக்கு கேட்டால் அதுவும் நான் தான், இன்னைக்கு கேட்க அதுவும் நான் தான், ஏன் அந்த மாதிரி ஏற்படுது? மனநிலை மாற்றம். இப்போ அந்த சமயத்தில் நான் வேறொரு கவலையில் இருந்திருப்பேன், வேறொரு அழுத்தத்தில் இருந்திருப்பேன், வேறொரு ஆர்வத்தில் இருந்திருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு அந்த புத்தகம் புரியாது, அந்த புத்தகத்துக்குள்ளே என்னால் போக முடியாது, அந்த ஸ்பீச் எனக்கு புரியாது, அந்த ஸ்பீச் எனக்குள்ளே இறங்காது. ஆனால் வேறொரு சமயத்தில் அதற்கான மனநிலையோடு இருக்கும் பொழுது, அதற்கான தேடலோடு இருக்கும் பொழுது அது எனக்கு புரியும் இல்லையா? இப்போ இன்னைக்கு இஸ்லாம் வந்து தொடர்ந்து சமூக ஊடகங்கள் வழியா அல்லது புத்தகங்கள் வழியா பல்வேறு வழிமுறைகள் வழியா இஸ்லாம் எடுத்து எடுத்துரைக்கப்பட்டு கொண்டே இருக்குது இல்லையா? எல்லாற்றையும் கொண்டு போய் சே சேர்க்கப்பட்டு கொண்டே தான் இருக்குது. இப்போ யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றா?
இப்போ யார் அதற்குரிய தேடல் இருக்குதோ, யார் அதற்குரிய விருப்பம் இருக்குதோ அவங்க தான் என்ன செய்றாங்க, ஏற்றுக்கொள்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ இந்த குர்ஆனிலிருந்து பயன் அடையும் நாம் நினைச்சோம் அப்படின்னா, எனக்கு எப்படி உணவு அடிப்படையானதோ, உடை அடிப்படையானதோ, என்னுடைய இடு இருப்பிடம் அடிப்படையானதோ, இப்போ அதை விட எனக்கு இந்த இந்த வழிகாட்டல் அடிப்படையானது, அவசியமானது. இப்போ என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தருணத்திற்கும் அந்த வழிகாட்டல் தேவை. அது இருந்தால் தான் நான் வாழ முடியும், அது இருந்தால் தான் நான் நிம்மதியாக வாழ முடியும், அது இருந்தால் தான் நான் என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை அடைய முடியும், அது இருந்தால் தான் நான் மன உறுதி அடைய முடியும். இப்போ இந்த மனநிலையோடு நாம் குர்ஆனை அணுகும் போது தான் குர்ஆனிலிருந்து நாம் பயனடைய முடியுமே தவிர, இந்த தக்வா அப்படிங்கிற மனநிலை தான் நமக்கு குர்ஆனை புரிய வைக்குமே தவிர வேறு மனநிலை நமக்கு என்ன செய்யாது, புரிய வைக்காது. நம்ம நிறைய தஃசீர்கள் படிக்கலாம், நிறைய புத்தகங்கள் படிக்கலாம். இந்த இந்த தகுதி இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நமக்கு பயனளிக்கும். இப்போ இந்த தகுதியை நாம் இல்லை அப்படின்னா நமக்கு என்ன செய்யாது, எதுவுமே வந்து பயனளிக்காது. இப்போ இதை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. இதை நாம் புரிஞ்சு கொண்டு இந்த குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ இதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம குர்ஆனில் ஒவ்வொன்று ஒவ்வொரு வசனத்தையும் புரிஞ்சுக்கொள்ள முயற்சிப்போம். அப்படி தானே? இல்லை எனக்கு கேட்க ரசனையாக இல்லை, அதனால் நான் படி கே கேட்க மாட்டேன், எனக்கு படிக்கிறதுக்கு ஆர்வம் இல்லை, அதனால் படிக்க மாட்டேன், இப்படி சொல்லுவோமா? இப்படி இப்படி சொல்ல சொல்ல மாட்டோம். இப்போது அது நம்மளை அது நம்ம எது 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 வந்து அடிப்படை தேவைன்னு நினைக்கிறோமோ அதுக்குள்ளே போயே தீர்வோம். எது வந்து நமக்கு அடிப்படை தேவையில்லை, ஆடம்பர தேவைன்னு நினைக்கிறோமோ அதைத்தான் என்ன நினைப்போம், அது என்ன அந்த அந்த பேச்சு எனக்கு கேட்க இனிமையாக இருக்கணும், அந்த புத்தகம் படிக்க சுவாரஸ்யமாக இருக்கணும், இப்படியெல்லாம் யோசிப்போம். ஆனால் அடிப்படையான விஷயங்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா இல்லையா, அதில் கண்டிப்பாக உள்ளே போய் ஆகும், அதை நாம் படிச்சே ஆகும், அதை நாம் புரிஞ்சே ஆகும், அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி என்ன செய்வோம் ஆகும் இல்லையா? இப்போ இந்த ஒரு மனநிலை இருந்தால் தான் நம்ம குர்ஆன்லேருந்து பயனடைய முடியுமே தவிர நம்ம என்ன செய்ய முடியாது, பயனடைய முடியாது வேறு மனநிலை இருந்தால். பாருங்க, இந்த தக்குவா இருக்கா இல்லையா, இப்போ இந்த தக்குவா தான் மனித வாழ்க்கையில் பரக்கத்தை கொண்டு வரக்கூடியது. இந்த தக்குவா தான் நம்ம வந்து வேறொரு மனிதனாக நம்ம மாற்றக்கூடியது. தக்குவா உள்ள மனநிலையும் தக்குவாற்ற மனநிலை இருக்கா இல்லையா, நம்ம ரெண்டையும் வேறுபடுத்திடலாம். தக்குவா உள்ள மனநிலை அப்படிங்கிறது வேற, தக்குவா இல்லாத மனநிலை அப்படிங்கிறது வேற. ரெண்டுக்கும் மத்தியில வித்தியாசம், மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். ரெண்டு பேருடைய பாதையும் வந்து ஒரே பாதையாக என்ன செய்யாது, இருக்காது. இப்போ அதெல்லாம் என்ன செய்யலாம், ஆரம்பத்தில் தெளிவுபடுத்திட்டு என்ன செய்யலாம், இதை வந்து சொல்றான்.
இப்போ குர்ஆனில் அல்லாஹ் நினைச்சான் நிறைய இடங்களில் இந்த தக்வா உடையவர்கள், இந்த மனநிலை கொண்டவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நினச்சினா அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அல் பக்ரா அத்தியாயத்தில் தெளிவுபடுத்தப்படுது, ஆல் இம்ரான் அத்தியாயத்தில் தெளிவுபடுத்தப்படுது. இப்படி வேறு அத்தியாயங்களே வந்து அல்லாஹ் நினைச்சான் தக்வா உடைய தக்வா உடையவர்கள் அவர்களுடைய பண்புகளை நினைச்சான் தெளிவுபடுத்துகிறான். இப்போ அதுபோல் இந்த தக்குவா இருக்கா இல்லையா, இந்த தக்குவா வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், இது வந்து தெளிவுபடுத்தப்படுது. இப்போ தக்குவாவுடைய வாழ்க்கை அது உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ தக்குவா இல்லாத வாழ்க்கையை வந்து அல்லாஹ்வோட உதவியை கொண்டு வந்து சேர்க்காது.